வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
வங்கக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுவடைந்து ஆந்திரா, ஒடிசா நோக்கி நகர்கிறது. இதனால் தமிழகத்தின் கடலோர மாவட்டங்களில் அடுத்த சில நாட்களுக்கு வெப்பச்சலன மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அந்தமான் கடல் மற்றும் அதை ஒட்டிய பகுதிகளில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுவடைந்து வருகிறது. மத்திய மற்றும் அதை ஒட்டிய வடமேற்கு வங்கக்கடல் பகுதியில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறியுள்ளது. அடுத்த முப்பத்தி ஆறு மணி நேரத்தில் இது மேலும் வலுவடைந்து ஆந்திரா, ஒடிசா கரை நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் இது புயலாக மாற வாய்ப்பு இல்லை. குளிர்ந்த காற்றின் தாக்கம் காரணமாக சென்னை உள்ளிட்ட கடலோர மாவட்டங்களில் அடுத்த சில நாட்களுக்கு வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகம், புதுச்சேரியில் பலத்த தரைக்காற்று, இடி மின்னலுடன் இன்று மிதமான மழை பெய்யலாம். செப்டம்பர் ஐந்து வரை மிதமான மழை நீடிக்கும். மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், தென் மாவட்ட, வட மாவட்ட கடலோர பகுதிகளுக்கு அப்பால் இன்று முதல் செப்டம்பர் மூன்று வரை மணிக்கு ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி வீசக்கூடும். இப்பகுதிகளுக்கு மீனவர்கள் செல்ல வேண்டாம் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. தமிழகம் முழுவதும் ஆதார விலை திட்டத்தின் கீழ் கொப்பரை கொள்முதல் செய்யப்படுகிறது. மத்திய அரசின் ஆதார விலை திட்டத்தின் கீழ் ஒரு கிலோ கொப்பரை நூற்றி பதினோரு ரூபாய் அறுபது காசுக்கு கொள்முதல் செய்யப்படுகிறது. கொப்பரை விலையை நிர்ணயம் செய்வதற்காக பொள்ளாச்சி கொப்பரை களங்களில் கொப்பரை விலை நிர்ணய ஆணையத்தின் சேர்மன் விஜய் பால் சர்மா மற்றும் கமிஷன் உறுப்பினர் நவீன் எஸ் சிங் ஆய்வு செய்தனர். பொள்ளாச்சி அருகே ஜக்கார்பாளையம் விநாயகா தென்னை உற்பத்தியாளர் நிறுவன கொப்பரை களத்தை பார்வையிட்ட அதிகாரிகள் கொப்பரை உற்பத்திக்கான செலவு மற்றும் தேங்காய் உற்பத்திக்கான செலவுகள் குறித்து கேட்டறிந்தனர். சோலார் வாயிலாக கொப்பரை உற்பத்தி செய்வது குறித்தும் சிறு விவசாயிகள் கொப்பரை உற்பத்தி செய்ய முடியுமா என்ற விவரங்களை தென்னை விவசாயிகளிடம் கேட்டறிந்தனர். இதில் தமிழ்நாடு தென்னை உற்பத்தியாளர் நிறுவனங்களின் நட்பமைப்பு தலைவர் சக்திவேல் மற்றும் பல்வேறு நிறுவனங்களைச் சேர்ந்த நிர்வாகிகள் பங்கேற்றனர். விவசாயிகள் கூறுகையில், சிறு விவசாயிகள் எண்பது சதவிகிதம் பேர் வியாபாரிகளை நம்பித்தான் உள்ளனர். அவர்களுக்கு என தனி களம் வசதி இல்லை. கொப்பரை உற்பத்தி செய்ய இயலாது என்பதால் அவர்களிடமே ஒப்படைக்கின்றனர். இதனால் தென்னை விவசாயிகளுக்கு முழு பலன் கிடைப்பதில்லை என்றனர். தமிழ்நாடு தென்னை உற்பத்தியாளர் நிறுவனங்களின் நட்பமைப்பு இணை செயலாளர் பத்மநாபன் கூறுகையில், தென்னை சாகுபடி, உற்பத்தி, கூலி, உரம் செலவுகள் உள்ளிட்ட காரணங்களினால் ஒரு கிலோ கொப்பரைக்கு நூற்றி ஐம்பது ரூபாய் இருபது காசு நிர்ணயித்தால் மட்டுமே கட்டுப்படியாகும். தேங்காய் ஒரு டன் நாற்பதாயிரம் ரூபாய்க்கு கொள்முதல் செய்தால்தான் விவசாயிகள் பயன்பெற முடியும். இதுகுறித்து விலை நிர்ணய கமிஷனிடம் மனு கொடுத்துள்ளோம் என்றார். நீலகிரி மாவட்டம் கூடலூரில் இருந்து நேற்று இரவு கரியசோலை என்ற இடத்திற்கு அரசு பஸ் சென்றது. இரவு ஒன்பது மணிக்கு பஸ்ஸை வழக்கமாக நிறுத்தும் கரியசோலை பஸ் ஸ்டாண்டில் டிரைவர் நிறுத்தினார். பஸ் ஸ்டாண்ட் அருகே உள்ள அறையில் டிரைவர் பிரசன்னகுமார், கண்டக்டர் நாகேந்திரன் தூங்கினர். இன்று காலை ஆறு மணிக்கு வந்து பார்த்தபோது பஸ்ஸை காணவில்லை. அப்பகுதியில் பஸ்ஸை தேடி பார்த்தபோது மூன்று கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தேவாலா சாலையில் டான்டி அருகே சாலையோர தடுப்பு சுவரில் இடித்தபடி பஸ் நிறுத்தப்பட்டிருந்தது. கரியசோலையில் இரவு பஸ் நிறுத்தப்பட்டிருந்த இடத்தில் ஒரு பைக் நிறுத்தப்பட்டிருந்தது.
இதுகுறித்து போக்குவரத்து கழக கிளை மேலாளர் அருள்கண்ணன் போலீசில் புகார் கொடுத்தார். விசாரணையில் தேவாலா வாழவயல் பகுதியைச் சேர்ந்த முகமதுவின் மகன் ரிஷால், வயது இருபது என தெரியவந்தது. இவர் தேவாலா ஹட்டி பகுதியைச் சேர்ந்த செல்வகுமாரின் பைக்கை திருடி சென்று பைக்கை கரியசோலையில் நிறுத்திவிட்டு அரசு பஸ்ஸை ஓட்டி சென்றது உறுதியானது. ரிஷாலை கைது செய்த போலீசார் தொடர் விசாரணை நடத்தி வருகின்றனர். அரசு பஸ்ஸை திருடி சென்ற சம்பவம் பந்தலூர் பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கல்வராயன் மலையில் வனத்துறை, வருவாய்த்துறை இணைந்து போலீஸ் வடக்கு மண்டல ஐஜி அஸ்ரா கார்க் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடந்தது. கல்வராயன் மலைப்பகுதியில் உள்ள மலைவாழ் கிராம மக்களின் தேவைகளை கண்டறிந்து அவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவது தொடர்பாக ஆலோசனைக் கூட்டம் நடத்தப்பட்டது. கூட்டத்தில் விழுப்புரம் சரக டிஐஜி திஷா மித்தல் மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்ட எஸ்பி ரஜத் சதுர்வேதி மற்றும் கள்ளக்குறிச்சி கோட்டாட்சியர், வனத்துறை, வருவாய்த்துறை, காவல்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட மலைவாழ் மக்கள் கலந்து கொண்டு தங்கள் தேவைகளை எடுத்துரைத்தனர். மக்கள் திருந்தி வாழ விரும்பினால் அவர்கள் மீதுள்ள சாராய வழக்குகளில் இருந்து அவர்கள் விடுவிக்கப்படுவார்கள் என காவல்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். கல்வராயன் மலை என்றாலே சாராயம் என்ற அளவிற்கு பெயர் பெற்றுள்ளது. இதனை மாற்ற இப்பகுதி மக்களால் தான் முடியும் என அதிகாரிகள் அறிவுறுத்தினர். புதுச்சேரி காவல்துறை தலைவராக ஷாலினி சிங் அண்மையில் பொறுப்பேற்றார். போலீஸ் ஸ்டேஷன்களுக்கு அடிக்கடி விசிட் அடித்து ஆய்வு மேற்கொண்டார். ஒரே ஸ்டேஷனில் நீண்ட நாட்களாக பணியாற்றிய முன்னூற்றி ஐந்து காவலர்களை டிரான்ஸ்பர் செய்ய சீனியர் எஸ்பி சுபம் கோஸுக்கு பரிந்துரை செய்தார். அதை ஏற்று ஒரே நாளில் முன்னூற்றி ஐந்து போலீசாரை டிரான்ஸ்பர் செய்து சீனியர் எஸ்பி உத்தரவிட்டார். கோவை அன்னூர் வட்டாரத்தில் இந்து மக்கள் கட்சி சார்பில் அறுபது இடங்களில் விநாயகர் சிலை பிரதிஷ்டை செய்ய விண்ணப்பித்திருந்தனர். போலீசார் அனுமதி மறுத்தனர். இதை கண்டித்து அன்னூரில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்தது. இதில் அக்கட்சியின் தலைவர் அர்ஜுன் சம்பத் பங்கேற்றார். அனுமதி வழங்காவிட்டாலும் தடையை மீறி அன்னூர் வட்டாரத்தில் அறுபது இடங்களில் விநாயகர் சிலை பிரதிஷ்டை செய்யப்படும் என்றார்.
நாம் வந்து விநாயகர் சிலைகள் வைத்து வழிபடுவதற்கு அனுமதி கேட்டோம். ஆனால் கடந்த ஆண்டே எங்களுக்கு நீங்கள் அடுத்த வருஷம் உங்களுக்கு அனுமதி கொடுக்குறோன்னு சொல்லிட்டு இந்த ஆண்டு அவங்க வந்து கடந்த ஆண்டு நாம் அவங்களுக்கு முழுமையாக ஒத்துழைச்சோம். இப்போ இந்த ஆண்டு நாங்கள் முன்கூட்டியே எல்லா ஏற்பாடுகளையும் செய்து விட்டோம். அதிகாரிகளை அணுகினோம், பேசினோம். ஆனாலும் உங்களுக்கு அனுமதி கிடையாது. நாங்கள் தமிழகம் முழுக்க புதிதாக விநாயகர் சிலைகளை பிரதிஷ்டை செய்து வழிபாடு செய்வதற்கு அனுமதி கொடுப்பதில்லை அப்படிங்கிற அவங்களுடைய கொள்கை முடிவை சொல்லுகிறார்கள். இது ரொம்ப தவறு. ஃபார்முலா நாலு அந்த கார் ரேஸ் நடத்துறதுக்கு சென்னையில முக்கியத்துவம் வாய்ந்த பகுதியில அரசு வந்து அனுமதி கொடுத்து நடத்துது. நாங்க பொதுமக்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லாம பொதுமக்கள் எல்லாம் இணைந்து கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான திருவிழா இது, ஒரு வழிபாடு. இந்த வழிபாட்டிற்கு இந்த அன்னூர் பகுதியில இந்து மக்கள் கட்சியை சார்ந்தவர்களுக்கு அனுமதி மறுப்பது அது வந்து எங்கள் மீது எங்களுடைய ஜனநாயக உரிமைகளை மறுப்பது.